Hi friends, Chennai Marina issue சம்மந்தமாக thalapathy டிஎம்கேவை விமர்சனம் பண்ணுற மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதாவது இந்த ட்வீட்டில் என்ன சொல்லியிருக்காருன்னா, சென்னையில் இந்திய விமானப்படை சார்பில் மெரினா கடற்கரையில் நடைபெற்ற சாகச நிகழ்ச்சியின் போது அஞ்சு பேர் உயிரிழந்த நிகழ்வு வேதனை அளிக்கிறது. அவர்களது குடும்பத்தினருக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிகழ்ச்சியின் போது அடிப்படை வசதிகள், போக்குவரத்து வசதிகள் மற்றும் பாதுகாப்பு உள்ளிட்டவை மீது அரசு போதுமான கவனம் செலுத்தவில்லை என்று நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்கள் தங்கள் வேதனையை வெளிப்படுத்திய செய்திகள் ஊடகங்களில் வந்துள்ளன. இப்படி மக்கள் அதிக அளவில் கூடுகிற இடங்களில் அடிப்படை மற்றும் அத்தியாவசிய தேவைக்கான வசதிகளையும் பாதுகாப்பையும் திறம்பட செயல்படுத்துவதில் இனி வரும் காலங்களில் கவனம் செலுத்த வேண்டும் என தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்ற மாதிரி மக்களுக்கு ஆதரவா தமிழக அரசை எதிர்த்து thalapathy குரல் கொடுத்திருக்காரு. அண்ட் மோஸ்ட்லி இந்த நிகழ்ச்சியை எல்லாரும் சோசியல் மீடியாலயோ இல்ல நியூஸ்லயோ பார்த்திருப்பீங்க. மக்களுக்கு தேவையான எதுவுமே தயார் பண்ணாம பயங்கரமா சொதப்பிட்டாங்க. அதுவும் அஞ்சு பேர் இறந்துட்டாங்கன்றது ரொம்ப வேதனையான விஷயம். இந்த விஷயத்துக்காக நேத்தியிலேருந்து டிஎம்கேவை எல்லாருமே கடுமையா சோசியல் மீடியால விமர்சிச்சுட்டு இருக்காங்க. ஈவன் டிஎம்கேல இருக்கிற கனிமொழி அவர்களே இதை விமர்சனம் பண்ணி ஒரு ட்வீட் போட்டதுதான் ஹைலைட்டு. ஒரு மாநாடு நடத்துறதுக்கு அவ்வளவு கேள்விகள் கேட்டாங்க. பட் அவங்களாலே ஒரு நிகழ்ச்சியை நல்லபடியா நடத்த முடியாம போனது மிகப்பெரிய விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு. அண்ட் இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் ஆக்டர் கார்த்தி அவர்கள் சாகச நிகழ்ச்சி சிறப்பாக நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் போட்டது இன்னும் விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு. அண்ட் கார்த்தி அவர்களோட அந்த ட்வீட்டுக்கு கீழே அவரை பயங்கரமா எல்லாரும் திட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா அஞ்சு உயிர் போயிருக்கு, அவ்வளோ பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. பட் இவர் ஃபங்க்ஷன் சிறப்பாக நடந்ததுன்னு சொல்லிட்டு கடுப்பேத்திட்டு இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.